வணக்கம், நான் துரை, தாமிரபரணி கிளப் ஆஃப் திருநெல்வேலியோட கம்மிங் இயரோட எலெக்டட் பிரசிடெண்ட்டு. நான் இப்போ இது என்னோடய செக்ரட்டரி மிஸ்டர் செல்வகுமார் என் கூட இருக்காங்க. ஆக்சுவலாக வந்து நாங்கள் வந்து ஜூன் 1ஆந்தேதியிலேருந்து அடுத்த வருஷத்துக்கான எலெக்டட் பிரசிடெண்ட் அண்ட் செக்ரட்டரி. இப்போ வருகிற ஆண்டுக்கான பிரசிடெண்ட்டு அதுக்கு ஒரு ட்ரைனிங் கொல்லத்தில் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. நம்ம அது வந்து கலந்து கொண்டேன். அந்த ட்ரைனிங் ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப நல்லாவும் இருந்தது. அதை முடிச்சுட்டு வந்து அண்ணாச்சி எங்களோட club mentor major donor mister Arumuga Pandian அண்ணாச்சிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு அடுத்த ஒரு ஆண்டுக்கான பணிகளை எப்படி தொடங்கணும்னு அவருடைய அறிவுறுத்தலின்படி முதல் முதலாக எங்களுடைய பணியை, அதாவது வருகிற ஜூலை பதவியேற்புக்கு முன்னால் அனைத்து என்னென்ன பண்ண போகிறோங்கிற அவ்வளோ பிளானையும் முதலே பண்ணணும்னு அண்ணாச்சி அட்வைஸ் பண்ணியிருந்தாங்க. அதன்படி இன்று முதல் முதலாக எங்களுடைய பணியை துவங்குவதற்கு முன் இறைபணியில் ஸ்டார்ட் பண்ணுறோம் எங்களோட ப்ரோக்ராமை. நாங்கள் வந்து இன்றைக்கி ஒரு கோயிலுக்கு வந்து முருகன் நாலு மாவடியில் ஒரு கோயிலுக்கு வந்து ஒரு முருகன் சிலை நானும் எங்கள் கிளப்பில் வந்து 2 அவார்டிஸ் இருக்காங்க. அதில் வந்து மிஸ்டர் பிகேஎஸ் அவர்களையும் கூட்டிகிட்டு எங்களோட secretary, future secretary mister Selvakumar 3 பேரும் இணைந்து ஒரு கோயிலுக்கு ஒரு முருகன் டெம்பிள், வள்ளி தெய்வானை அவளோட ஸ்டாச்சு சிலைகளை வந்து ஒரு கோயிலுக்கு முதல் முதலாக இறைபணியில் எங்களோட சேவையை வந்து இந்த ஆண்டுக்கான சேவையை தொடங்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். ஆல்ரெடி நாங்கள் வந்து இந்த வருஷம் தாமிரபரணி ரோட்டரி கிளப் ஆஃப் தாமிரபரணி வந்து நாங்கள் சில்வர் ஜூப்ளி கொண்டாடிட்டு இருக்கோம். அதில் இரண்டாவது பகுதியில் நான் என்னோடய பிரசிடென்ட் ஆஃப் பீரியட்லேயும் அந்த சில்வர் ஜூப்ளி கண்டினியூ ஆகுது. ஆல்ரெடி மிக பிரம்மாண்டமாக 2 ப்ரோக்ராம் வந்து நாங்கள் சில்வர் ஜூப்ளியில் பண்ணிகிட்ருக்கோம். இன்னும் கம்மிங் நிறைய நிறைய செலப்ரேஷன் இருக்குது இந்த வருஷம். ஜூன் முன்னால் நாங்கள் அடுத்த வருஷத்துக்கான ஆண்டுக்கான எல்லா பிளானும் வரையறுத்து வச்சுட்டோம். எங்களோட அண்ணாச்சி அறிவுரைப்படி இன்னும் சிறப்பாக நடத்துவோம். முத முதல்ல இறைபணியில் இந்த எங்களோட ப்ரோக்ராமை ஸ்டார்ட் பண்ணிக்கோன்னு சொல்லி உங்களெல்லாம் ஒரு அனௌன்ஸ் பண்ணுறோம். Thank you. மேலும் இந்த இறைபணியோட என்னோட சொந்த நிறுவனமான electronic furniture mobile retail and wholesale பண்ணிக்கிட்டு இருக்கேன். என்னோடய கம்பெனி ஷிவ் ட்ரேடர்ஸ் நேமில் அனைத்து வித கோயில்களுக்கும் திருநீரோட பாக்கெட், திருநீர் குங்குமத்தோட பாக்கெட்ஸ் வந்து பிரிண்ட் பண்ணி கொடுக்க தயாராக இருக்கிறோம். எந்தெந்த ஏரியாவில் எந்தெந்த கோயில்ஸ்க்கு வேணும்னாலும் சொன்னாங்கன்னா அதை என்னோடய நிறுவனத்தின் பேரை போட்டு உங்களுக்கு பண்ணித்தரேன். Thank you.
வணக்கம். நாங்கள் தாமிரபரணி ரோட்டரி கிளப் ஆஃப் தாமிரபரணியுடைய வருங்கால செக்ரட்டரியாக நான் எலெக்ட் ஆகியிருக்கிறேன். இந்த தாமிரபரணி ரோட்டரி கிளப் ஆஃப் தாமிரபரணியிலேருந்து எங்களுக்கு ஒரு ட்ரைனிங் அட்டன் பண்ண சொல்லியிருக்கிறாங்க. எங்கள் தலைவர் வந்து சிவ் ட்ரேடர்ஸுடைய நிறுவனர், என்னுடைய நண்பர்.
டி துரை அவர்கள் வந்து ஆல்ரெடி ஏற்கனவே அவருக்கு வந்து ட்ரைனிங் முடிஞ்சிருச்சு. ட்ரைனிங் போயிட்டு வந்திருந்தார். அந்த ட்ரைனிங் ரொம்ப நல்ல சிறப்பாக இருந்துச்சு, நல்லா யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. சேவைகளை பற்றி நல்லா எப்படி எப்படிலாம் எல்லாம் சொல்லி இது பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி என்னையும் அதுக்கு போவதுக்காக அவர் தலைவரும் சொல்லியிருக்காங்க. அது இல்லாமல் அண்ணாச்சி ஆறுமுக பாண்டி அண்ணாச்சியும் கண்டிப்பாக போயிட்டு வந்துடுங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸாக இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. அது அவருடைய அறிவுறுத்தலின்படி அது நான் வர்ற வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில் நாங்கள் போகிறோம். அதுக்கு முன்னாடி இன்றைக்கி எங்களுக்கு அண்ணாச்சி என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இந்த மாதிரி உங்களை நீங்கள் வந்து ஜூலை மாதம் பதவியேற்புக்கு முன்னாடி நீங்கள் என்னென்னலாம் ப்ரோக்ராம் இருக்கோ அந்த ப்ரோக்ராமை நல்லபடியாக சிறப்பாக எவ்வளவு முடியுமோ அதெல்லாம் செஞ்சிடணும்னு சொல்லியிருந்தாங்க. அது எங்கள் தலைவருடைய அறிவித்தல்படி தலைவரோட இணைந்து இன்றைக்கி அவர் வந்து அவருடைய சொந்த செலவில் இன்றைக்கி நாலு மாவடிங்கிற ஒரு கிராமத்துக்கு ஒரு கோவில் இருக்குது. அந்த கோவிலுக்கு உள்ள கோவில் ஃபங்க்ஷனுக்கு அந்த கோவிலுக்கு சிலைகள் செஞ்சு கொடுக்கணும்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அந்த சிலைகளுக்கு இன்றைக்கி போய் அந்த சிலைகளை நாங்கள் டிகே சரவணன் ஒன்றா வந்திருந்தாங்க. நாங்கள் 3 பேரும் இணைந்து அண்ணாச்சியுடைய அறிவித்தல்படி போய் அந்த கோயிலுக்கான சிலைகளை நாங்கள் மக்களுக்கு எங்களுடைய பணியை இறை பணியிலேருந்து தொடங்கணுங்கிற இறைவன் ஆசீர்வாதத்தோடு நாங்கள் தொடங்கியிருக்கோம். எங்களுடைய பணி இன்னும் இந்த வருங்காலங்களில் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதை நாங்கள் மக்களுக்கு என்னென்ன வழியில் எவ்வளோ நல்லதில் செய்யணும்னு நினைக்கிறோமோ அதெல்லாம் செய்யறதுக்கு உறுதுணையாக எங்கள் கூட அண்ணாச்சி இருப்பாங்கன்னு நினைக்கிறோம். நம்ம கிளப்புடைய பேரை நல்லபடியாக கொண்டு போகிறதுக்கு எங்களால் என்ன முடியுமோ எங்கள் தலைவரோடு இணைந்து நாங்கள் அதை செய்யறதுக்கு ரொம்ப கடமைப்பட்டிருக்கோம். இந்த வாய்ப்பை கொடுத்த எங்களுக்கு இறைவனுக்கும் அண்ணாச்சிக்கும் இந்த கிளப்பில் இருக்க எல்லா மெம்பர்களுக்கும் ரொம்ப நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். Thank you.
இவர்.